இஸ்ரேலின் கவசம் மீது பாலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல். மூன்றாம் உலகப் போர் வெடித்ததால் புடின் தோற்றுப் போவார் பிரித்தானிய ஆயுதப்படை தலைவர் தெரிவிப்பு. விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் சக்தி வழங்கும் வைர பேட்டரிகள். திருஷ்டி பத்து ஸ்டார்லைனர் ட்ரோனை இந்திய கடற்படைக்கு வழங்கும் அதானி நிறுவனம். வடக்கு கலிபோர்னியா பகுதியில் நில அதிர்வு, அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவிப்பு. கமாஸ் மற்றும் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் ஆகியவை வடக்கில் காசா நகரில் மேம்படுத்தப்பட்ட வெடிகுண்டுகளை வெடிக்க செய்ததால் தேசிய எதிர்ப்பு படைப்பிரிவை கொண்டு பாலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலின் கவசம் மீது மோட்டார்களை வீசியுள்ளனர். இந்த நிலையில் வெளியான அறிக்கையின்படி பாலஸ்தீனிய குழுக்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வந்தாலும் இஸ்ரேலிய ராணுவம் வரும் வாரங்களில் அருகிலுள்ள ஜபாலியாவில் தரைவழி நடவடிக்கைகளை முடிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனம் தொடர்பான ஐநாவின் உயர்மட்ட நிபுணர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் இந்த ஆண்டு மட்டும் இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்களை ஆய்வு செய்த இரண்டு அறிக்கைகளை எழுதியுள்ளதாகவும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலிய அரசின் நோக்கத்தை வரலாற்று சூழலில் வைத்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நப்லஸ் அருகே உள்ள பாலாடா முகாமில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதை அடுத்து கடும் மோதல்கள் ஏற்பட்ட நிலையில் இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீனியர் ஒருவரை சுட்டுக் கொன்றதாக பாலஸ்தீனிய தகவல் மையம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் அச்சுறுத்தல், சீனாவின் அணு ஆயுத எண்ணிக்கை அதிகரிப்பு, வடகொரியாவின் ஏவுகணை திட்டங்கள் அதிகரிப்பு மற்றும் அணுகுண்டு தயாரிக்கும் ஈரானின் முயற்சி என்று உலகம் மூன்றாவது அணுயுகத்திற்குள் நுழைந்துவிட்டது என்று பிரித்தானிய ஆயுதப்படைகளின் தலைவர் அட்மிரல் சர் டோனி டாடாகின் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் போரில் புடின் தோற்று போவார் என்பதும் அவருக்கே தெரியும். போர் வழக்கமாக நடைபெறும் வகையிலான போராக இருந்தாலும் சரி, அணு ஆயுத போராக இருந்தாலும் சரி, பதிலடி பயங்கரமாக இருக்கும் என்பதும் ரஷ்யாவிற்கும் தெரியும். எப்படி இருந்தாலும் பிரித்தானியாவையோ அல்லது நேட்டோவையோ ரஷ்யா நேரடியாக தாக்குவதற்கான அல்லது ஊடுருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படைக்கு இரண்டாவது திருஷ்டி பத்து ஸ்டார்லைனர் ட்ரோனை அதானி டிபென்ஸ் நிறுவனம் விநியோகம் செய்துள்ளது. இது சுமார் முப்பத்தி இரண்டு ஆயிரம் அடிக்கு மேல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரை பறக்கும் திறன் கொண்டது. மேலும் இந்த ட்ரோனால் நானூற்றி ஐம்பது கிலோ எடை வரை சுமந்து செல்ல முடியும். இது இஸ்ரேலின் கெர்மெஸ் தொள்ளாயிரம் ட்ரோனுக்கு நிகரானது. இந்த திருஷ்டி பத்து ஸ்டார்லைனர் ட்ரோனை அனைத்து வானிலை நிலைகளிலும் இயக்க முடியும். இந்த ட்ரோன் குஜராத்தில் உள்ள போர்பந்தரில் கடற்படை நடவடிக்கைகளில் ஒருங்கிணைக்கப்படுகின்றது. இது யூஏவி அமைப்பின் விமான தகுதிக்கான நேட்டோவின் ஸ்டானாக் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒரு சான்றிதழை பெற்றுள்ளது. இந்த சான்றிதழானது பிளாட்பார்ம் பிரிக்கப்பட்ட மற்றும் பிரிக்கப்படாத வான்வெளியில் பறக்க அனுமதிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலகை மாற்றும் புதிய தொழில்நுட்பமாக ஆயிரம் ஆண்டுகள் வரை நீடிக்கும் பேட்டரியை விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர். மேலும் தெரிய வருகையில் டிஸ்டல் பல்கலைக்கழகம் மற்றும் யூகே அணுசக்தி ஆணையம் இணைந்து கார்பன் பதினான்கு என்ற தனிமத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த வைர பேட்டரி பல்வேறு துறைகளிலும் புரட்சிகர மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் தொல்லியல் ஆய்வுகளில் பொருட்களின் வயதை கணக்கிட பயன்படும் கார்பன் பதினான்கின் கதிரியக்க சிதைவுதான் இந்த பேட்டரியின் ஆற்றலுக்கு மூலாதாரமாகும். சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் சோலார் பேனலை போல இந்த பேட்டரி கதிரியக்க சிதைவின் போது வெளிப்படும் எலக்ட்ரான்களை மின்சாரமாக மாற்றுகின்றது. இந்த எலக்ட்ரான்கள் வைரத்தினுள்ளே சிக்கல் கொள்வதால் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து மின்சாரத்தை வெளிப்படுத்துகின்றன. கார்பன் பதினான்கின் அரை ஆயுட்காலம் ஐயாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் என்பதால் இந்த பேட்டரி ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் கூட செயல்படும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதிகளில் நாளைய தினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் தற்போது தீவிரமடைந்துள்ளது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த நவம்பர் மாதம் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெங்கல் புயலாக வலுப்பெற்றது. இந்த நிலையில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். பின்னர் பன்னிரண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் இருந்து இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் எக்ஸோமார்ஸ் ரோவர் என அழைக்கப்படும் ரோசாலின் பிராங்க்லின் ரோவரை விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு மையம் அனுப்பிய மங்கள்யான் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு நாட்கள் பயணத்திற்கு பிறகு செவ்வாய் கிரகத்தை அடைந்து செவ்வாய் கிரகத்தின் பல்வேறு புகைப்படங்களை பூமிக்கு அனுப்பியது. இந்த நிலையில் இதன் தொடர்ச்சியாக மங்கள்யான் இரண்டு விண்கலத்தை இஸ்ரோ விண்ணுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. ஏர்பேர்க்குகள் மற்றும் சரிவுகள் போன்று பாரம்பரிய முறைகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக மங்கள்யான் இரண்டு ரோவர் ஒரு மேம்பட்ட ஸ்கை கிரேன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் தரையிறக்கப்படுகின்றது. இந்த தரையிறக்குதலை நிர்வகிக்க சூப்பர் சோனிக் பாராசூட் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் மெல்லிய வளிமண்டலத்தில் மார்பிள் எனப்படும் ஹெலிகாப்டரையும் இஸ்ரோ மங்கள்யான் இரண்டு திட்டத்தில் விண்ணில் செலுத்துகின்றது. இதுவரை அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இரண்டு நாடுகள் மட்டுமே செவ்வாய் கிரகத்தில் லேண்டரை பத்திரமாக தரையிறக்கியுள்ளன. இந்த நிலையில் செவ்வாய் கிரகத்தில் விண்கலத்தை வெற்றிகரமாக இந்தியா தரையிறக்கிவிட்டால் செவ்வாயில் தடம் பதித்த மூன்றாவது நாடாக இந்தியா திகழும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
வடக்கு கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் ஏழு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் சான் பிரான்சிஸ்கோவிற்கு வடக்கே இருநூற்றி அறுபது மைல் தொலைவில் உள்ள கலிபோர்னியாவின் பெர்ன்டேல் நகருக்கு மிக அருகில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இந்த நில அதிர்வினால் உயிரிழப்புகள் அல்லது பாரிய அளவிலான சேதம் ஏற்படாத போதிலும் குடியிருப்புகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகளாவிய ரீதியில் இந்த ஆண்டு தாக்கிய ஏழு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான ஒன்பதாவது நில அதிர்வு இதுவாகும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.